I spent the last two weeks just grinning. I spent the last two weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
All friends வணக்கம். நேற்று போட்ட கெஸ்ஸிங் இது. நேற்று டபுள் எயிட் செவனு ஆல் போர்டில் எட்டு ரெண்டு போர்டில் பாஸ் ஆகிக்குது. ஆனால் பேர் நம்பர் அதிகமாக கொடுத்துருந்தேன். ஆனால் ரெண்டு ரிசல்ட் அதில் தான் இருக்குது. டபுள் எயிட் செவனுக்கு செவன் எயிட் எயிட் செவன் இருக்குது. நான் இருந்தாலும் பேர் அதிகமாக கொடுத்துட்டேன். ஓகே, நேற்றுக்கு பாஸ் பண்ணியாச்சு. இன்றைக்கி என்ன வருதுன்னு பார்ப்போம். இது நேற்றுக்கு கொடுத்த கெஸ்ஸிங்கில் இருந்திருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சி போர்டில் ஒன்றை கூட்டினா அதுக்கு வர நம்பரையும் அதுக்கு பவர் நம்பரையும் எடுக்கணும். இன்றைக்கி டபுள் எயிட் செவனுக்கு செவன் இருக்குது. அந்த ஏழும் கூட ஒன்றை கூட்டினா எட்டுன்னு வரும். அந்த எட்டு அப்படின்னா அதுக்கு பவர் மூணு. இன்றைக்கி அதில் கெஸ்ஸிங்கில் வருது. ஆறு போர்டில் ஒரு எட்டு மூணு அப்படின்ற ஒரு நம்பர் இருக்குது. அடுத்த நம்பரை பார்ப்போம். அடுத்து இது வந்து வீக்லி சார்ட்டு. வீக்லி சார்ட்டில் உள்ள போர்டில் இருக்கிற நம்பரு, அந்த நம்பரும் கூட ரெண்டை மைனஸ் பண்ணணும். ரெண்டை மைனஸ் பண்ணால் அந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பர் உள்ள இருக்குது. ஃபஸ்ட்டு மூணு, மூணில் ரெண்டு கழிச்சா ஒன்று, அது ஏ போர்டில் வந்திருக்கு. ரெண்டாவது அடுத்தது ஒரு ஒரு ரிசல்ட் விட்டு அடுத்தது மூணு, அதில் ரெண்டு கழிச்சா ஒன்று, அது சி போர்டில் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ரிசல்ட் விட்டு அடுத்து ஜீரோ இருக்குது. ஜீரோவுக்கு ஜீரோவும் இருக்குது. ஜீரோ கூட ஒன்று கூட்டி பத்துன்னு போட்டு ரெண்டு கழிச்சோம்னா எட்டு, அந்த எட்டும் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு ரிசல்ட் விட்டு அடுத்து பார்த்திங்கன்னா ஒம்பது, ஒம்போதில் ரெண்டை கழிச்சா ஏழு, டேரெக்டாக ஏழு இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு ரிசல்ட் கழிச்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஜீரோ, ஜீரோவிலேருந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கழிச்சா எட்டு, அந்த ஜீரோ எட்டு ரெண்டுமே இருக்குது. நான் எட்டு மார்க் பண்ணல, விட்டுக்கிறேன். அதுக்கடுத்தது பார்த்திங்கன்னா ரெண்டு, ரெண்டு ரெண்டும் இருக்குது. ரெண்டில் ரெண்டு கழிச்சா ஜீரோ, அதுவும் ரெண்டு போர்டு இருக்குது. இப்போ நாலு இருக்குது. நாலு வரணும். அப்படி இல்லைன்னா நாலில் ரெண்டு கழிச்சா ரெண்டு வரணும். இல்லை ரெண்டு நம்பருமே வரலாம். ஏன்னா ரெண்டு டைமு ரெண்டு மூணு டைம் வந்திருக்கு. அதில் இந்த டைம் நாலு ரெண்டு ரெண்டு நம்பருமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அப்படி நாலு வந்தால் ஆல் போர்டில் வரும், ரெண்டு வந்தால் பி போர்டில் மட்டும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். போர்டு கெஸ்ஸிங்கில் கொடுத்துருக்கோம், பின்னாடி கொடு காட்டுறேன்.
இந்த கெஸ்ஸிங் பார்த்தீங்கன்னா ரிசல்ட்டில் எழுபது ஜீரோ ஏழு அப்படின்ற ரிசல்ட் வந்தப்போ நாலு ரிசல்ட் இருக்குது இதில். இந்த நாலு ரிசல்ட்லேயும் பாருங்கள், அந்த போர்டில் இருக்கிற நம்பருக்கு பவர் நம்பர் வந்திருக்கும் உள்ளே. ஃபஸ்ட்டு எழுநூற்றி அஞ்சுக்கு எழுபது, அதுக்குள்ளே போர்டில் ஒம்பது, அதுக்கு பவர் நாலு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எழுபது, அதில் போர்டில் நாலு, அந்த நாலுக்கு பவர் ஒம்பது வந்திருக்குது. அதுக்கு அடுத்தது நூற்றி ஏழு ஜீரோ ஏழுன்னு வந்திருக்குது. அதில் போர்டில் ஜீரோ இருக்குது, அதுக்கு பவர் வந்து அஞ்சுன்னு வந்திருக்குது. இப்போ இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு, இதில் போர்டில் நாலு இருக்குது. நாலு அப்படி இல்லைன்னா நாலுக்கு பவர் ஒம்பது அப்படி வரலாம். இதில் நாலு ஒம்பது ஆல் போர்டு, இதையும் பார்த்துக்குங்க. இது ஆல் போர்டில் எப்படி வேணாலும் வரலான்றதுனால இது இப்படி கொடுத்துருக்கேன். ஆல் போர்டில் நாலு ரெண்டு தான் ஸ்ட்ராங்காக எடுத்துருக்கேன். இதில் வந்து வர்றதுக்கு நாலு வர்றதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் நாலும் கூட பேர் பண்ணி நாற்பத்தி மூணு முப்பத்தி நாலு நாற்பத்தேழு எழுபத்தி நாலு இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஏழு எழுபத்தி மூணு நாற்பது ஜீரோ நாலு அப்படின்ற நம்பரை கொடுத்துருக்கேன். இது பாக்ஸில் கொடுத்துருக்குறேன். இரநூத்தி முப்பத்தி நாலு இரநூத்தி முப்பத்தி ஒம்பது இரநூத்தி முப்பத்தி ஒன்று இரநூத்தி முப்பத்தி ஆறு நானூற்றி மூணு அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதில் இருபத்தி மூணு முப்பத்தி ரெண்டுன்றதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வச்சுருக்கேன். நாற்பத்தி மூணு அப்படின்ற நம்பரும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். மூணு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதனால் எட்டு மூணில் நேற்று எட்டு வந்திருக்குது, இன்றைக்கி மூணு வரும் அப்படின்றதுனால மூணு சேர்த்துருக்கேன். நாலு அப்படின்ற கூட ரெண்டு அப்படின்ற நம்பரும் கூட சேர்த்துருக்கேன். நாற்பத்தி மூணு இல்லை நாற்பது அப்படின்னு பாருங்கள். நாற்பத்தி மூணுக்கும் இருபத்தி மூணுக்கும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கலாம். இது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போர்டில் எடுத்து கொடுத்துருக்கேன் இன்றைக்கி. இந்த போர்டில் இந்த நம்பர் வரலாம். அப்படி வந்ததுன்னா இதுலேருந்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. ஏ போர்டில் மூணு நாலு ஏழு, பி போர்டில் ஜீரோ ரெண்டு மூணு நாலு, சி போர்டில் மூணு நாலு ஏழு எட்டு. இதில் எல்லா போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா மூணு நாலு அப்படின்ற நம்பர் இருக்கும். ரெண்டு கொடுத்துருப்பேன், அந்த ரெண்டு வந்து பி போர்டில் மட்டும்தான் இருக்குது. இது போர்டில் ஏபி ஏசி பிசியாக பிரித்து போட்டு ஆடுறது ஆடலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எந்த நம்பரு வருதோ அந்த நம்பர் இந்த நம் இதில் இருந்ததுன்னா எடுத்து ஆடிக்குங்க. Okay friends, thanks. சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கெஸ்ஸிங்கை கமெண்டில் போடுங்க, உங்கள் விருப்பத்தையும் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks. நாளைக்கு சந்திப்போம்.